வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் ஜீவா டுடே. vijay வழக்கம் போல வீக்கெண்டில் வந்துட்டாரு. பஸ்ஸில் வருவார், பஸ்ஸில் வந்து மக்களை பார்ப்பார், மக்கள் விசிலடிப்பாங்க, கைத்தட்டுவாங்க. ஓப்பனிங் டேயில் பண்ணுற மாதிரி எல்லா அலப்பறையும் பண்ணுவாங்க, அதே மாதிரி பண்ணுவாங்க. வழக்கம் போல் எட்டரை மணிக்கு வரேன்னு சொல்லி பதினோரு மணிக்கு பேசுவார்னு சொல்லி ரெண்டு மணிக்கு மேலே தான் பேசுகிறாரு. அந்த கூட்டம், அந்த தாமதத்தை அவர் விரும்புகிறாரு. அது வரையும் அந்த பசங்க செய்யக்கூடிய அலப்பறை வேணும்னு நினைக்கிறாரு. அது மாஸ், அது வரையும் ஊடகங்களை நம்ம ரசிகர்கள் அப்படி காமிக்கிறது, கத்துறது, துண்டை எறியறது, இதெல்லாம் ரொம்ப ரசனையோடு பார்க்குறாரு. இது அது வரையும் பொதுமக்களுக்கோ போக்குவரத்துக்கோ இடையூறோ அதை பற்றிலாம் அவர் எந்த கவலையும் இல்லாமல் வழக்கம் போல் பேசுகிறாரு. ஆனால் பேசும்போது பார்த்தீங்கன்னா, இதுவரையும் இருக்கிற அரசியல் கட்சியிலேயே நான் ஒருத்தன் தான் சிறந்தவன், ஐம்பத்தி மூணு வயசுக்கு அப்புறம் எனக்கு வந்திருக்கக்கூடிய அரசியல் சமூக இது வேட்கை என்பது சாதாரண விஷயம் இல்லை அப்படின்னு தேடி தேடி பிடிச்சி ஒவ்வொரு பிரச்சனையிலும் கண்டுபிடிச்சி இதுக்கு இல்லையா அதுக்கு இல்லையான்லாம் கேட்குறாரு. அப்புறம் நான் வந்து பொய்யான வாக்குறுதி, நடத்த முடியாத வாக்குறுதியெல்லாம் கொடுக்க மாட்டேன், ஏ என்ன இருக்கோ அதானே சொல்ல முடியும், கண்ணாமண்ணாலாம் பேச மாட்டேங்கிறாரு. அப்படி என்ன இவர் ஐந்து தடவை ஆட்சியில் இருந்திருக்காரு, மூணு தடவை எதிர்கட்சியாக இருந்திருக்காரு, இந்த வாக்குறுதியை கொடுத்துருக்காரு, செயல்படுத்தியிருக்காருன்னு எதுவுமே கிடையாது. கேட்டால் நாங்கள் இப்போதானே வந்திருக்கோம் அப்படின்னு. இப்போதானே வந்திருக்கீங்க, வந்தப்பயே எத்தனையோ எலெக்ஷன் இருந்தது, அந்த எலெக்ஷன்லாம் சந்திக்காம இப்போ திடீர்னு இப்போதானே வந்திருக்கோம் இப்போதானே வந்திருக்கோங்கிற அந்த ஒரு விஷயத்தை வச்சுக்கிட்டு இதுவரையும் ஆட்சியில் இருந்தவங்க எல்லாரையும் பார்த்து நீ செஞ்சியா நீ செஞ்சியான்னு கேட்குற ஒரு ட்ரெண்டை பயன்படுத்துகிறாங்க. பொதுவாக பத்திரிகையாளர்கள் எல்லோருமே ஆளும் கட்சியை பார்த்து இதை செஞ்சியான்னு கேட்கறதுங்கிறது இயல்பு தான். ஆனால் இவர் இப்போ வர்றது, இவருடைய பாணி வந்து என்ன மாதிரியான ஒரு அரசியல் பாணியாக இருக்கிறது. நாமக்கல்ல போய் இறங்குறாரு, உடனே அங்கே தேடி கண்டுபிடிச்சு இங்கே யாருன்னா, இங்கதாங்க ஒரு சிஎம் இருந்தாரு, அப்படியா, யாரு, என்ன கட்சி, அதெல்லாம் இல்லை, சுப்புராயன் ஒருத்தர். உடனே சுப்புராமன் பாத்தீங்களா, சுப்புராயன் தான் முதலமைச்சராக இருந்தாரு, அவரு அது ஒரு தமிழர் அப்படிங்கிறாரு. சம்மந்தமே இல்லாம இந்த தமிழர் அப்படிங்கிற தெலுங்கர், இதுவரையும் நீதி கட்சிக்காரங்களா தெலுங்கர்கள், திராவிடம்ங்கிறது தெலுங்கு, இந்த விமர்சன அரசியலா ஆல்ரெடி நாம் தமிழர் கையில எடுத்திருக்கு. எடுத்துக்கிட்டு அவங்க என்ன செஞ்சாங்க, சமூக நீதிக்கு ஏற்றவர்களா அப்படின்னு பார்க்க மாட்டாங்க. ஆ டி எம் நாயர் மலையாளி, ஆ தியாகராஜ செட்டியார் தெலுங்கரு, இப்படியாக நீதி கட்சி தலைவர்களை அவமானப்படுத்தக்கூடிய வேலையை நாம் தமிழர் தொடர்ச்சியா செய்யறாங்க. பாஜகவும் அந்த வேலையை செய்யறாங்க. அதே பேட்டர்ல இவர் லைட்டா ஒரு வார்த்தையை விட்டார். நீங்க சுப்ராயனை பத்தி சொல்லும் போது ஒரு தமிழர் அப்படின்னாரு. நாமக்கல்ல வந்துட்டு ஒருத்தரை பத்தி பேசும்போது தமிழர்னு எதுக்கு நீங்க அழுத்தி சொல்றீங்க? சென்னை மாகாணத்தில் முதலமைச்சரா இருந்தாருன்னு சொல்லலாம்ல. ஏன்னா இவருடைய பேட்டர்ன்ங்கிறது bjp பேட்டர்ன், திமுக அழியணும்னு நினைக்கக்கூடிய பாஜக பேட்டர்ன், நாம் தமிழர் பேட்டர்னை தான் vijay வந்து கையில் எடுக்கிறார். அப்படியே நாம் தமிழர் பேட்டர்ன் தான். ஸோ அதை நான் சொல்லணுங்கிறதுக்காண்டி தான் பதிவு செய்யறேன். ஸோ இன்னைக்கு ஸ்கிரிப்ட்ல அவருக்கு என்ன எழுதி தந்திருக்காங்க, vijayக்கு என்ன எழுதி தந்திருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுப்ராயனை பற்றி பேசவும் அப்படின்னு இருக்காங்க. சுப்ராயன் இடஒதுக்கீடு, வகுப்பு வாரி, அது வகுப்பு வாரி இடஒதுக்கீடு, கம்யூனல் ஜியோ அப்படிங்கிறத ஏதோ வித்தியாசமா சொல்றாரு, அதெல்லாம் அவர் தான் தந்தாருங்கிறார். முத சுப்ராயன் எந்த கட்சின்னு தெரியுமா உங்களுக்கு? நீதி கட்சியில இருந்தாரு. நீதி கட்சியில இருந்து ஏன் விலகுனாரு? ஹோம் ரூல் மூவ்மெண்ட்டை ஆதரிச்சாரா? அவர் முதலமைச்சரா இருந்தப்ப எந்த கட்சியின் சார்பா அவர் முதலமைச்சரா இருந்தாரு?
கவர்னர் சார்பாவா, காங்கிரஸ் சார்பாவா? காங்கிரஸ்னா அப்ப கா காந்தி வந்து தேர்தலை ஆதரிச்சாரா? சத்தியமூர்த்தி ஐயர் தேர்தலை ஆதரிச்சாரா? ராஜாஜியின் நிலைப்பாடு என்ன? எந்த காங்கிரஸ் யாருடைய ஆதரவில் இவர் நின்னாரு? அதெல்லாம் தெரியாது. சொல்லி தந்திருக்காங்க சுப்ராயன் ஒருத்தர். சுப்ராயன் நீங்க என்னன்னு சேர்ப்பீங்க? காங்கிரஸ்காரரு. இவர் முதலமைச்சராக இருக்கும்போது காங்கிரஸ்காரரா இருந்தாரா சுப்ராயன்? அப்ப எந்த ஆட்சியின் தயவுல இருந்தாரு தெரியாது. தயவு செய்து விஜய் ரசிகர்களே, சுப்புராயன் எந்த கட்சி, எப்படி எந்த முதலமைச்சராக இருந்தார், அந்த வரலாறு மட்டும் நீங்க இருபத்தஞ்சு இருபத்தி ஆறாம் ஆண்டு வரலாறு மட்டும் இப்போ நீங்க முடிஞ்சா கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. விஜய் ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா அதை பதிவு செய்யுங்க. பதிவு செஞ்சுட்டு உங்க அண்ணனுக்கு அனுப்புங்க சுப்புராயன் யாருன்னு. ஓகேவா? சரி. அப்புறம் இடஒதுக்கீடு அவர் கொண்டு வந்தாரு அப்படிங்கிறாரு. கொண்டு வந்துட்டாரு என்ன சொல்றாரு? பட்டியல் சமூக மக்களுக்கும் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கும் இடஒதுக்கீடை முதன் முதலாக வழங்கியவர் அவர் தாங்கிறாரு. கம்யூனல் ஜீவோங்கிறீங்க, வகுப்பு வாரி இடஒதுக்கீடுங்கிறீங்க, அப்புறம் பிசிஎஸ்சிங்கிறீங்க. அடிப்படையே இடஒதுக்கீடு தான் என்னன்னு உங்களுக்கு தெரியல, புரியுதுங்களா? கம்யூனல் ஜீவோனா என்ன விஜய்? வகுப்பு வாரி இடஒதுக்கீடுங்கிற அந்த அரசியல், அந்த அரசியலை நீங்க கையில் எடுக்கலாம். அந்த வார்த்தையை நீங்க பயன்படுத்துனது உண்மையில எனக்கு மகிழ்ச்சி தான். இது வந்து நீதி கட்சியின் தொடர்ச்சி, திராவிட இயக்கத்தின் தொடர்ச்சி, வகுப்பு வாரி உரிமைன்னு இன்னைக்கு பேசிக்கிட்டு இருக்கோம். திக, திமுக, அதிமுக, பாமக, விடுதலை சிறுத்தைகள் எல்லோருமே ஏற்றுக்கொள்கிற விஷயம் வகுப்பு வாரி உரிமை. இதுக்கு விதை போட்டது நீதி கட்சி, பெரியார், அதுக்கப்புறம் தொடர்ச்சியா திராவிட இயக்கத்திலே எல்லாருமே ஆதரிக்கிறாங்க. நீங்களும் அந்த வார்த்தையை பயன்படுத்தியிருக்கீங்க, மகிழ்ச்சி. ஆனா வகுப்பு வாரி உரிமைனா என்னன்னு உங்களுக்கு தெரியலையே. வகுப்பு வாரி உரிமைனா என்னது? பிசிஎஸ்சிங்கிறது வகுப்பு வாரி உரிமையே கிடையாது. நீங்க இன்னைக்கு பேசுனது பிசிஎஸ்சி. முத தலித்துகளுக்கான இடஒதுக்கீடு நீதி கட்சி காலத்துல வகுப்பாரி உரிமை எப்படி கொண்டு வரப்பட்டது? வகுப்புவாரி உரிமையில பிராமின்ஸ்க்கு இடஒதுக்கீடு உண்டு, நான் பிராமின் ஃபார்வர்டு கிளாஸுக்கு இடஒதுக்கீடு உண்டு, நான் பிராமின் பேக்வர்டு கிளாஸ்க்கு தனியா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல பெரியார் போராடி அது ஒண்ணு கொண்டு வந்தாங்க, புரியுதுங்களா? அப்புறம் ஷெட்யூல் காஸ்ட், அப்ப அது பேரு எப்படி இருந்தாலும் அது அழுத்தப்பட்டோர், டிப்ரெஸ்ட் கிளாஸ், ஷெட்யூல் காஸ்ட், அந்த மாதிரி பேர்லாம் அது தனியா இருந்தது. முஸ்லிம்ஸ்க்கு தனியா இடஒதுக்கீடு இருந்தது தெரியுமா? ஆங்கிலோ இந்தியனுக்கு தனியா இடஒதுக்கீடு இருந்தது. விஜய்க்கு ஒண்ணுமே தெரியாம பட்டியல் சமூகத்தினருக்கும் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கும் இடஒதுக்கீடுங்கிறாரு. இப்ப நான் சொன்ன பிரிவுகள் எல்லாம் இப்ப இருந்தது. நீங்க சொல்ற மாதிரி பேக்வர்டு கிளாஸ், ஷெட்யூல் காஸ்ட் எல்லாம் இப்ப கிடையாது. அப்போ உங்களுக்கு என்ன இடஒதுக்கீடு பற்றிய புரிதல் இருக்கு? இதுதான் சப்ஜெக்டோட பேசுறவருக்கும் கலைஞர் அழியனும் திமுக அழியனும் திராவிட அழியனும் பேசுறவங்களுக்குள்ள வித்தியாசம். நான் பேசுற தயவு செய்து புரிஞ்சுக்கோங்க. விஜய் ரசிகர்கள் தயவு செய்து பாத்தீங்கன்னா உங்க தலைவர் இன்னைக்கு பேசுனது நாமக்கல் மாவட்டம், நாமக்கல் மாவட்டத்துல சுப்ராயன் ஒருத்தர் இருந்தாரு. அவர் யாரா இருந்தாரு? முதலமைச்சரா இருந்தாரு, அவ்வளவுதான். சுப்ராயனை பத்தி ப்ரிஃபிக்ஸ் தெரியாது, சஃபிக்ஸ் தெரியாது. அவர் முதலமைச்சரா இருந்தது மட்டும் தெரியும். எப்படி ஆனார், யார் மூலமானார் தெரியாது. அதுக்கப்புறம் அவர் காங்கிரஸ் கட்சி, எதுவுமே அவருக்கு தெரியாது. புரியுதுங்களா? இதுதான் அரசியலே தெரியாம அந்த நுனிப்புல் மேய்ஞ்சிட்டு அந்த வார்த்தைகளை வச்சுக்கிட்டு அந்த பேரை வச்சுக்கிட்டு அரசியல் செய்வது.
அப்புறம் இடஒதுக்கீடு, வகுப்புவாரி உரிமைங்கிற வார்த்தை தெரியுது. ஆனா வகுப்புவாரி உரிமைனா என்னன்னு அவருக்கு தெரியல. அவர் பிசி எம்பிசி எஸ்சி நினைச்சுக்கிட்டு இருக்கிறாரு. அது கிடையாது. அந்த கான்செப்ட் எப்போ வந்துச்சு? ஐம்பதுக்கு பிறகு. பெரியார் எதுக்கு போராடினாரு தெரியாது. செண்பகம் துரைராஜன் வழக்கு ஏன் நடந்துச்சு தெரியாது. அதை எதிர்த்து பெரியார் காமராஜர் என்ன போராடினாங்க தெரியாது. ஐம்பத்தி ஒண்ணுல ஏன் அந்த பிரிவு அறுபத்தி பதினாறு நா அடைப்புகள் நாலு பதினஞ்சு நாலு அது தெரியாது. அப்ப இதுதான் சாராம்சமும் உள்ளடக்கமும் இல்லாம வார்த்தைகளையும் சில குறியீடுகளையும் அடையாளங்களையும் பேர்களை மட்டும் வச்சுக்கிட்டு இதை நீங்க செஞ்சீங்களா, இதை நீங்க செஞ்சீங்களா அப்படின்னு கேட்பவங்களுக்குள்ள வித்தியாசம் புரியுதுங்களா? வகுப்புவாரி உரிமைனா என்னன்னே தெரியாம வகுப்புவாரி உரிமையை பத்தி பேசியிருக்காரு. ஏன்னா சுப்புராயன் முதலமைச்சரா இருக்கும்போது வந்துச்சு. சுப்புராயன் எப்படி முதலமைச்சரானு தெரியாது, வகுப்புவாரி உரிமைனா என்னன்னு அவருக்கு தெரியல. வகுப்புவாரி உரிமைனா முதலில் நினைவுக்கு வர வேண்டியவர் யார்? முத்தையா முதலியார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சுல பத்திரப்பதிவுத்துறை அமைச்சராக இருந்த முத்தையா முதலியார். நீதி கட்சி பெயரையும் முத்தையா முதலியார் பெயரையும் சொல்லாம வகுப்புவாரி உரிமை அப்படிங்கறத மட்டும் உங்களுக்கு சொல்லி தந்திருக்காங்க. ஏன்னா சொல்லி தந்தவங்களுக்கும் அந்த சமூக நீதி உணர்வு இல்லை. நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு சுப்புராயன் இவர் முதலமைச்சரா இருந்தாருங்க. ஆஹ் அப்புறம் இவருக்கு மணிமண்டபமே கட்டாம திமுக அவரை அவமானப்படுத்திருச்சு, அவ்வளவுதான். புரியுதுங்களா? உண்மையான நோக்கத்தோடு அரசியல் உணர்வோடு சமூக நீதியோடு வகுப்புவாரி உணர்வை அணுகியிருந்தால் நான் அந்த கேள்வி கேட்டிருக்க வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுக்கு இதெல்லாம் தெரிஞ்சிருக்கும். உங்களுக்கு அந்த ரெண்டு நிமிஷம் ஸ்கிரிப்ட்ல இது ஒரு அரை செகண்ட் வேலை, அவ்வளவுதான். கேட்டுட்டு நீங்க பாட்டு போயிட்டீங்க. அப்போ உள்ளடக்கம் இல்லாம நீங்க பேசிக்கிட்டு இருக்கீங்க. அணில் குஞ்சுகள் உங்களுடைய ரசிகர்கள் எதுக்கு என்னன்னே தெரியாம விசில் அடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அவனுக்கு உங்களுக்கே வகுப்புவாரி உரிமை தெரியாது. ஐம்பத்தி நாலு வயசு ஆச்சு, கிட்டத்தட்ட தாத்தாவாக போற வயசு. உங்க பையனுக்கோ பொண்ணுக்கோ கல்யாணம் ஆகி குழந்தை பிறந்திருந்தா நீங்க நேரம் தாத்தா. ஸோ தாத்தாவாகிற வயசுல இருக்க உங்களுக்கே அது தெரியலங்கிறப்ப உங்க பேரன் பேத்தி வயசுல எட்டாம் கிளாஸ் லீவுக்கு குவார்டர்லி லீவுக்கு வந்திருக்கிறான் அவன். காப்பரிச்ச லீவு அவங்க அத்தை வீட்டுக்கு சித்தி வீட்டுக்கு. விஜய் வராருன்னோன்னா ஜாலியா வந்துட்டான். ஏழாம் கிளாஸ் பையன் ஆறாம் கிளாஸ் பையன். அவனை மைக் பிடிச்சி பைட் எடுக்கிறாங்க. அவன் tvk டிவிகேங்கிறான். எதுக்கு வந்த tvk அப்படிங்கிறான். அப்புறம் கொஞ்சம் ஒரு முப்பது வயசு ஆளு get out Stalin get out ஸ்டாலின்ங்கிறான். Very good, get out Stalin ஒரு பொலிட்டிக்கலா சொல்றேல. கெட் அவுட் ரவி அப்படின்னு ஒரு இங்க ஒரு ஒரு இது ட்ரெண்ட் ஆச்சு. R N Ravi get out, ஏ தமிழ்நாட்டுக்கும் தமிழ் மொழிக்கும் எதிராக இருக்காருன்னு. அந்த ஆர் என் ரவிக்கு எதிராக விஜய் இதுவரை விட்ட அறிக்கை என்ன, போராட்டங்கள் என்ன, எதிர்த்து பேசிய ஒரு வசனம் உங்களால சொல்ல முடியுமா? பேச மாட்டீங்க. ஆனா நீங்க பாஜகவை எதிர்க்கிறீங்க, எல்லாரும் நம்பணும். பாஜகவை எதிர்ப்பது என்பது அண்ணாமலையை விமர்சிப்பதோ மோடியை விமர்சிப்பதோ அல்ல. ஆர் என் ரவியை இந்த கட்டமைப்பு, இந்த இந்துத்துவா கட்டமைப்பு, ஜனநாயகத்துக்கு புறம்பா ஆளுநர் மூலமா ஆட்சி செய்யலாங்கிற அந்த சர்வாதிகார புத்தி, ஆர் எஸ் எஸ் மைண்ட் செட்டுங்கிறது அதுதான். அதை எதிர்க்கணும். ஆனா அவங்க அதை எதிர்க்க மாட்டாங்க. இவங்களை பொறுத்தவரையும் குப்பை இங்க நிறைய இருக்கு, ரோட்ல இது பள்ளம் நிறைய இருக்கு. இவங்க வந்து இந்த இந்தியன் படத்துல சங்கர், இந்த இவருடைய சர்க்கார் படத்துல பேசுவாங்களா, ஊழலை ஒழிக்க போறேன், இலவசங்களை ஒழிக்க போறேன், இவ்வளவுதான் இவங்க அரசியல். எளிய மக்களுக்கு கிடைக்கக்கூடிய தொலைக்காட்சி பெட்டி, கம்ப்யூட்டர், இது மூலமா தான் நாட்டுல ஊழல் வளருதுன்னு இவருடைய அப்பாவி ரசிகர்லாம் போய் டிவி இதெல்லாம் உடச்சிட்டு கிடந்தான். ஒரு விரல் புரட்சியன் சர்க்கார் படம் எவ்வளவு அபத்தமான ஆபத்தான படம் பாருங்க. அதைத்தான் அவர் திருப்பி திருப்பி பேசுறாரு.
அப்ப எந்த சமூக நீதி உள்ளடக்கமும் இல்லாம, இடஒதுக்கீடு இல்லாம அவர் உளறிக்கிட்டு இருக்காரு. அப்பட்டமான பாரதிய ஜனதா ஸ்கிரிப்ட், நாம் தமிழர் ஸ்கிரிப்ட் இது. திமுக என்ன செஞ்சிச்சு, திராவிடம் என்ன செஞ்சிச்சுங்கிறது சும்மா எந்த அதிகாரத்துக்கு இல்லாதனால எல்லாத்தையும் பார்த்து இதுவரையும் ஆட்சி செஞ்சப்ப எல்லா மாவட்டத்திலையும் பிரச்சனை இருக்கும், எல்லா கார்பரேஷன்லையும் பிரச்சனை இருக்கும், எந்த கட்சி ஆட்சியில இருந்தாலும். இவங்க அதை மட்டும் உட்காந்துக்கிட்டு நாங்கள் இதுவரையும் ஆட்சிக்கே வரலன்ட்டு பாத்தீங்களா இது சரியில்லை, பாத்தீங்களா அது சரியில்லை, இதை இந்த திராவிட கட்சிகள் சரியில்லைன்னு பேசுகிற இந்த அரசியலை பேச ஏற்கனவே பாரதிய ஜனதா இருக்கு, நாம் தமிழர் இருக்கு. அதே ஸ்கிரிப்டை தான் விஜய் இன்னைக்கு பேசியிருக்காரு. அது அப்பட்டமா தெரியுது. அடுத்து இன்னொரு காமெடி, செவ்வாய் கிரகத்துல ஐடி வேலை வாங்கி தரேன்னு சொல்லி நான் ஏமாத்த மாட்டேன். எந்த கட்சிங்க செவ்வாய் கிரகத்துல ஐடி வேலை வாங்கி தரேன்னு எந்த கட்சி? திமுக சொல்லுச்சா, அதிமுகவா, பாமகவா, எந்த கட்சி சொல்லுச்சு? நீங்க தான் கோடிக்கணக்கில் மக்கள் வரி பணத்துல கண்ணாமுன்னான்னு டிக்கெட் ரேட்டை ஏத்திக்கிட்டு ஃபாரின் ஈரின் போய் பாட்டு பாடிக்கிட்டு சங்கர் படத்துலலாம் கண்ணாமுன்னான்னு மக்களை ஏமாத்திட்டு இருக்கீங்க. செவ்வாய் கிரகத்துல ஐடியை ஓபன் பண்ண போறேன்னு யார் சொன்னா? மொத ஐடிங்கிற செக்டாருக்கும் தென்னிந்தியாவுக்கும் உள்ள தொடர்பு தெரியுமா? இன்னைக்கு தமிழ்நாட்டுல ஐடி ஊழியர்கள் அதிகமா இருக்கிறதுக்கும் இந்த திராவிட கட்டுமானத்துக்கு உள்ள தொடர்பு தெரியுமா? கலைஞரும் சந்திரபாபு நாயுடு தான் சவுத் இந்தியால அதை வளர்த்தெடுத்ததே. உலகமயமாக்கல் வந்த போது அது தொழிலாளர்களுக்கு எதிராக இருக்கும், முதலாளிகளுக்கு சாதகமா இருக்குங்கிற போது நாம இந்தியாங்கிற அமைப்புக்குள்ள நம்ம மாநிலத்துக்குள் சுயாட்சியை எப்படி கொண்டு வரணும், மாநிலத்துக்குள் திட்டக்குழுவை எப்படி கொண்டு வரணும், இந்தியாவை டெல்லியை நம்பாம நம்மளே மா மாநில தன்னிறைவு பொருளாதாரத்தை எப்படி மேம்படுத்திக் கொள்வது. ஐடி செக்டார் வந்த போது S E Z special economic zone அப்படின்னா என்னன்னு தெரியுமா விஜய்க்கு? எஸ்இஇசட்னா என்னன்னு தெரியுமா? ஸ்பெஷல் எக்கனாமிக் ஜோன்னு ஒரு இருபத்தி ரெண்டு வயசு டைஃபி எஸ்எஃப்ஐ போன்ற கம்யூனிஸ்ட் கட்சி மாணவர் அமைப்புல இருக்க தோழன்ட்ட கேட்டீங்கன்னா அவன் உங்களுக்கு வகுப்பு எடுப்பான். உங்க ரசிகர்கிட்ட கேட்டாதீங்க, அவன் எஸ்இஇசட்னா அடுத்த படமா தலைவா, எஸ்இஇசட்னா புது ஹீரோ என்ன தலைவா, நல்லா இருக்குமா தலைவா பாட்டு அப்படின்னு கேட்பான். அவங்க ரசிகர்ட்டையும் உங்கள்கிட்டையும் கேட்காதீங்க. எஸ்இஇசட்னா ஸ்பெஷல் எக்கனாமிக் ஜோன்ங்கிறது சிறப்பு பொருளாதார மண்டலம். அது வந்தப்ப இடதுசாரிகளா எதிர்த்தாங்க, இது கார்பரேட்டுகளுக்கு அள்ளி கொடுக்கறதுன்னு. அப்ப தமிழ்நாடு என்ன பண்ணுச்சு, திமுக அரசு என்ன பண்ணுச்சுன்னா அந்த ஸ்டேட் ஐடியவே நம்ம மாநில நலனுக்கு அடிப்படையில் மாநில கட்டுப்பாட்டுல கொண்டு வரணும். எஸ்இஇசட்ங்கிறத எப்படி நம்ம ஸ்டேட் டெவலப்மெண்ட்டுக்கு பயன்படுத்திக்கணும். அது ஒரு முதலாளித்துவ கார்பரேட்டுகளுக்கு சாதகமான விஷயம்தான். இருந்தாலும் அதை நம்ம அந்த மாநில சுயாட்சி அடிப்படையில் அதை எப்படி கொண்டு வரணும்னு யோசிப்பது தான் திராவிட கட்டுமான அரசியல். அதுதான் சமூக நீதி அரசியல், எல்லோரையும் உள்ளடக்கிய அரசியல். இந்த கான்செப்ட் தான் உங்களுக்கு தெரியாதே. உங்களுக்கு தான் ஒடுக்கப்பட்டவருக்கும் பிற்படுத்தப்பட்டவருக்கும் ரேஷன் அரிசி போடுறது, இலவச டிவி கொடுத்தா போட்டு உடைக்கணுங்கிற சங்கர் அண்ணா சாரே சங்கித்தனமான அரசியல் தானே உங்க அரசியல். உங்களுக்கு அரசியல் கிடையாது, ஆனா சங்கிகள் சொன்னா கேட்டுக்குவீங்க. ஸோ சர்க்கார் படம் மாதிரி அபத்தமா எந்த அரசியல் புரிதலும் இல்லாத வசனத்தை தான் நீங்க திருப்பி திருப்பி பேசுறீங்க. டயலாக் யாருங்க எழுதி தரா? சினிமாக்காரங்க யாரும் எழுதி தராங்கன்னு நினைக்கிறேன். கரெக்டா? கொஞ்சமாவது அரசியல் தெரிஞ்சவங்களை பக்கத்துல வச்சுக்கோங்க. அப்பதான் உங்களை கொஞ்சம் அறிவாளி மாதிரியாவது காமிச்சுக்க முடியும். உங்களுக்கும் அரசியல் தெரியாது, சுப்ராயன் தெரியாது, நீதி கட்சி தெரியாது, சுயமரியாதை இயக்கம் தெரியாது, வகுப்புவாரி உரிமை தெரியாது. அட்லீஸ்ட் தெரிஞ்சவங்களையாவது பக்கத்துல வச்சுக்கலாம்ல.
தெரிஞ்சவங்களை வச்சுக்கிட்டு அந்த ரிசர்வ் பெரியார்னா யாரு? பெரியாரை ஃபர்ஸ்ட் படிச்சிருக்கீங்களா நீங்க? பெரியார் யாரு, அம்பேத்கர் யாரு, அறிஞர் அண்ணா யாரு, காமராஜர் யாரு, எம்ஜிஆர், இந்த வரலாறு அந்த வரலாறு யாரா தெரிஞ்சவங்களையாவது வச்சுக்கோங்க. அப்ப இவருடைய கான்செப்ட்ல வந்து இடஒதுக்கீடு வகுப்பு வாரி உரிமைங்கிறது கான்செப்ட் கிடையாது. இவருடைய கான்செப்ட் நாமக்கல் மாவட்டம். நாமக்கல் மாவட்டத்துக்கு போனா என்ன பேசணும்? ஆஹ் இங்க தலைவர் இருக்கிறாங்க, அப்புறம் ஏதாவது ரோடு சரியில்லாம இருக்காப்பா, குண்டு குழியுமா இருக்கா, ஆஹ் லாரி கிடங்கு, லாரியே ஓடலையா, முட்டை வியாபாரமே இல்லை, காரணம் திமுக அரசு. வெரி குட், ஊழல் பெருக்கெடுத்து ஓடுது. இந்த அரசியலுங்கிறது ரொம்ப ரொம்ப சராசரி அரசியலுங்க, யாரு வேணாலும் பண்ணலாங்க. எங்க வீடு எங்க ஆபீஸை சுத்தி பாத்தீங்கன்னா ரோடை ஃபுல்லா தோண்டி போட்டிருக்காங்க. மெட்ரோ வேலை ரொம்ப நேரம் நடக்குது, சுத்தி சுத்தி தான் வர்றாங்க. இதை வந்து ஒரு மாநிலத்தின் பிரச்சனையா நான் பேச முடியுமா? இது ஒரு கார்பரேஷன் பிரச்சனை, எங்க கவுன்சிலர் பிரச்சனை நாங்கள் பேசிக்கிட்டு இருப்போம். அது சரி செய்யப்படும், சரி செய்யப்படாது, இதெல்லாம் பிரச்சனை தான். ஆனா இந்த மாதிரி ஒவ்வொரு ஊருக்கும் போனீங்கன்னா இப்படி ஆயிரம் பிரச்சனை இருக்கும். உடனே இதை எடுத்துட்டு பாத்தீங்களா இந்த அரசு சரியில்லை. சரி, போன தடவை அந்த நாகப்பட்டினம் போய் இந்த மெரைன் இன்ஜினியரிங், மெரைன் காலேஜ், அது இந்த ஷானவாஸ் ஒண்ணுமே செய்யல, இவர் எம்எல்ஏ ஒண்ணுமே செய்யல, நாகப்பட்டினத்துல ஒரு கணங்கும் வரல, மீனவர்களுக்கு ஒண்ணுமே இல்லை, எந்த வாக்குறுதியுமே நிறைவேற்றப்படலன்னு என்னென்னமோ சொன்னீங்களே, அதுக்கு ஷானவாஸ் பத்திரிகையாளரை சந்திச்சு நான் என்னென்ன சந்திச்சிருக்கேன், நான் என்னென்ன செஞ்சிருக்கேன்னு சொன்னாரே, நீங்க அதுக்கு பதில் சொன்னீங்களா? நீங்க எல்லாம் அப்படி ஸ்பிட் அண்ட் ரன், துப்பிட்டு ஓடுற ஆட்கள். இப்ப எதிர்த்தாப்புல ஒரு பையன் நிக்கிறான், அவன் மீது நான் விமர்சனம் வச்சேன்னா அவனே வாங்க நான் அதுக்கு பதில் சொல்றேன்னு சொன்னானா நான் போய் உட்காரணும், தைரியமான ஆளா இருந்தா. அவனை பார்த்து அவனை இவனை ஒண்ணுமே செய்யல, இவன் டுபாக்கூர், இவன் லஞ்சம் பண்ணியிருக்கான், ஊழல்ட்டு நான் ஓ ஓடி போயிடுறது. அவன் வந்து டே வாடா நான் ஒண்ணுமே செய்யலடா, நான் ஆதாரத்தோட பேசுறேன்னா பேச மாட்டாங்க. விஜய் அவர்களே, நாகப்பட்டினத்துல நீங்க பொய் சொன்னீங்கன்னு ஷானவாஸ் சொல்லியிருக்காருல, நீங்க அவர் மீது வழக்கு தொடுத்திருக்கணும், நான் பொய் சொன்னேன்னு எனக்கு சொல்லியிருக்காரு அப்படின்னு. இல்லைன்னா ஷானவாசோட உட்காந்து விவாதம் பண்ணணும். ஷானவாஸ் பக்கத்துல எல்லாம் உட்காந்து விவாதம் பண்ண தெரியுமா உங்களுக்கு? ஷானவாஸ் யாருன்னு தெரியுமா? அவர் என்ன கட்சின்னு அது உங்களுக்கு தெரியுமா? அதெல்லாம் எங்க தெரிய போகுது உங்களுக்கு? அதெல்லாம் எதுவுமே தெரியாது. நீங்க விமர்சனம் பண்ணியிருக்கீங்க, அதுக்கு அவர் பதில் சொல்லிட்டாரு, அதுக்கு நீங்க பதில் சொல்லணுமா இல்லையா? நீங்க நியாயப்படி பார்த்தா நாமக்கல்ல பதில் சொல்லி உடனே அடுத்த சனிக்கிழமைக்கு முன்னாடியே ஷானவாஸ் என்னை பத்தி பிரஸ் மீட் கொடுத்துருக்காரு, நானும் கொடுக்குறேன், நான் சொன்னதெல்லாம் உண்மைதான் அப்படின்னு நீங்க பேசியிருக்கணும்ல. ஆனா இதே ஒரு அரசியல்வாதியா இருந்தா பதில் கொடுத்துருப்பாங்க. திமுக காரன் விமர்சிச்சா அதிமுக காரன் பதில் சொல்லுவான், அதிமுக காரன் விமர்சிச்சா திமுக. ஏன்னா அவங்களாம் அரசியல்வாதி, அடிப்படையில் மக்களை மக்களோட மக்களா நிக்கிறவங்க. அதுல முன்ன பின்ன இருக்கும், கூட குறை இருக்கும். ஆனா அவனுக்கு சட்டமன்றம்னா என்னன்னு தெரியும், பிரச்சனைனா என்னன்னு தெரியும். நான் அதனாலதான் இந்த மாதிரி நிர்வாக பிரச்சனைகளை தாண்டி நம்ம கொள்கைகளை பார்ப்பது. உங்க கொள்கைங்கிறது இந்துத்துவ கொள்கைக்கு இணையானது. இந்துத்துவ கொள்கையின் நோக்கம் இங்க திராவிடத்தை அழிப்பது. அதுக்குதான் உங்களை மாதிரி ஆட்களை இறக்கி விட்டுருக்காங்க. உங்க ரசிகர்களுக்கு இந்துத்துவம்னா என்ன, திராவிடம்னா என்ன, சுயமரியாதைன்னா என்ன, எதுவுமே தெரியாது. அவனுக்கு உங்க பாட்டுக்கு டான்ஸ் ஆடுறது மட்டும் தான் தெரியும். பதிமூணு வயசு பையன், பன்னெண்டு வயசு பையன் காப்பரிச்ச லீவ் விட்டோன்னு வந்து ஆடிக்கிட்டு இருக்கிறான். இதை பார்த்துட்டு தன்னெழுச்சியான கூட்டம், ஆகா கூட்டம் வந்துருச்சுன்னு உடனே ரைட்டப்லாம் வேற. இது மீண்டும் மீண்டும் ஒரு வலதுசாரி அரசியலை தமிழ்நாட்டுக்குள் கொண்டு வரக்கூடிய ஒரு மிகப்பெரிய முயற்சி தான் விஜயினுடைய அரசியல் வருகை. அது ஒவ்வொரு முறை பேசும்போதும் தெரியுது. பாரதிய ஜனதாவினுடைய எந்த இதை பத்தியும் பேசுறது இல்லை. ராகுல் காந்தி ஓட்சோரி, வாக்கு திருட்டு, இதை பத்தியெல்லாம் பேசுறதே கிடையாது. சும்மா கலைஞர் சரியில்லை, இவருக்கு ஸ்டாலின் சரியில்லை, இதை மட்டும் பொத்தாம் பொதுவாக சொல்றது. ஏடிஎம்கேவை திட்டுறதுன்னா ஒரு வரி, ஆ இப்படி கட்சியை அடகு வச்சிட்டீங்களேன்னு ஒரு வரி, பாஜகவை பார்த்து நீங்க ஏதாவது செஞ்சீங்களா அப்படின்னு ஒரு வார்த்தை கேட்கறது. என்ன நீட்டுக்கு எதிராக நீங்க பெரிய போராட்டம் நடத்தி இருக்கணும். இது நீங்க கேட்கிற கேள்வியெல்லாம் பாஜக இருந்து நிதியே தரதில்லைங்க தமிழ்நாட்டுக்கு. தமிழ்நாட்டுக்கு நிதியே தராம எப்படி தமிழ்நாடு செய்யும்? அதை கேட்டிருக்கீங்களா? கல்விக்கான நிதியை தர்றதில்ல, பேரிடர் நிவாரண நிதியை தர்றதில்ல, ஜிஎஸ்டியில நம்ம வர வேண்டிய நிலுவைத் தொகை தர்றதில்ல. இப்ப ஜிஎஸ்டி குறைச்சிக்குன்னா அது தமிழ்நாடு மாநில அரசின் பங்கு இருக்கு. இதையெல்லாம் என்னைக்காவது கேட்டிருக்கீங்களா? ஜிஎஸ்டியை குறைச்சிருக்கியே, இவ்வளவு நாளா நீ ஏமாத்தினியான்னு கேட்க தைரியம் இருக்கா? அதெல்லாம் எதுவுமே கேட்க மாட்டாங்க. இவங்க என்ன தெரியுமா கேட்பாரு பிஜேபியை, bjp நீங்களே எங்க தமிழ்நாட்டை ரொம்ப வஞ்சிக்கிறீங்க, அவ்வளவுதான். என்ன வஞ்சிக்கிறீங்க? ஒவ்வொரு விஷயத்திலையும் நான் பண்ணுதே, நம்ம இனம், மொழி, பண்பாடு சிதைக்கப்படுது, அதெல்லாம் கேள்வியே கிடையாது. ஏன்னா இவருக்கு கொடுக்கப்பட்ட ஸ்கிரிப்ட் திமுகவை திட்டு, திமுகவை திட்டு, திமுகவை திட்டு, திமுகவை திட்டுறது மூலமா திமுகவை பிடிக்காத ஓட்டு ஃபுல்லாக இவருக்கு வரும். அது மூலமா அதிமுகவை காலி செய்யணும். அதிமுகவை தமிழ்நாட்டின் ரெண்டாவது இடத்துல இருந்து மூணாவது இடத்துக்கு ஆக்கி பாரதிய ஜனதாவையோ விஜயையோ ரெண்டாவது இடத்துக்கு கொண்டு வரணும். இதுதான் ஸ்கிரிப்ட், இதுதான் உண்மை. நான் சொன்ன தரவுகளை ஏதாவது ஒன்று மாற்றி இருந்தா, உண்மைக்கு புறம்பா இருந்தா நீங்க கமெண்ட்ல போடுங்க. அது நேர்மையா இருந்தா நான் பதில் சொல்றேன். சும்மா இருந்தா அவனே இவனேன்னு இந்த விஜய் ரசிகர்கள் திட்டுறதுக்கெல்லாம் பதில் சொல்ல முடியாது. நீதி கட்சி குறித்து, சுப்புராயன் குறித்து, வகுப்புவாரி உரிமை குறித்து நான் பேசின அரசியல், ஐடி பார்க் குறித்து நான் பேசின வரலாற்று தரவுகள், இதில் ஏதாவது மாற்று கருத்து இருந்தால் பேசலாம். விஜய் அவர்களே, நீங்களும் நான் சொன்னது தப்பா இருந்தா நீங்க தாராளமா என்னை விவாதத்துக்கு அழைக்கலாம். அல்லது மாற்று கருத்துக்களை தனி வீடியோவா, உங்களுக்கு தான் விவாதிச்சு பழக்கம் இல்லையே, தனியாக தானே பேசுவீங்க, தனியா நரேந்திர மோடி மாதிரியே நீங்களும் பேசுங்க. ஆனால் நீங்கள் பேச மாட்டீங்க. இனி அடுத்த சனிக்கிழமை தான் வந்து அந்த மாவட்டத்தை பற்றி ஏதாவது கிணறு சரியில்லை, இது சரியில்லை பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பாட்டுக்க போயிட்டே இருப்பீங்க. ஸோ விஜய் அரசியல் என்பது இங்கே ஒரு வலதுசாரி அரசியல், அரசியலற்ற கொள்கையற்ற ஒரு கூட்டம் உருவாவதற்கான வாய்ப்பை தான் ஏற்படுத்தி தருதுங்கிறது தான் இவருடைய ஒவ்வொரு ஸ்பீச்லையும் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய உண்மையாக இருக்கு. இது போன்ற அரசியல், சமூகம், பொருளாதாரம், சினிமா, சட்டம் போன்ற பல்வேறு விழிப்புணர்வு காணொலிகள் உங்களை வந்து சேர்வதற்கு ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தாங்க. நன்றி.